குடும்பத்தின் காதலன், தன் அன்பை அளவில்லாமல் பகிர்ந்து தரும் அன்பின் நாயகன், ஒரு முழ மல்லிகையில் கூடலில் இருக்கும் மனைவியை வசியப்படுத்தும் தந்திரக்காரன் கணவன். கவிஞர் சு. சரஸ்வதி அவர்களை, தமிழ்துறை தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தலைப்பு இனிமையான தலைப்பா கொடுத்திருக்கிறாங்க. பாலாயாக்கு என்ன கடுப்போ என்ன கோபமோ தெரியவில்லை. கணவன் அப்படின்ற ஒரு கவிதையே கொடுத்துட்டு அந்த கவிதையை பற்றியே கவிதை பாடுங்கள் என்று சொல்லிட்டாங்க. நான் வேற மாதிரி சொல்லணும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. சரி, கணவனை பத்தி கவிதை பாடலாம்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன எழுதுறது அப்படின்னு தெரியல. உண்மையை எழுதலாம் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாம் நெகட்டிவாவே வருது. பொய்யை எழுதலாம்னு சொல்லும் போது சிரிப்பா வருது. எதுவுமே எழுத்துக்குள்ள அடங்கல. கணவன் சொல்லும்போது பொதுவா சிந்திச்சேன், கணவன்கள் இப்படிதான் இருப்பாங்க, சரி கணவனை பத்தி எழுதலாம் அப்படின்னு பொதுவா பார்க்கும்போது, ஏன்னா பொதுவா புருஷர்களை பார்க்கும்போது பாவம், அடுத்த வீட்டு புருஷனெல்லாம் பார்க்கும்போது பாவமா இருக்கும் இல்லையா? நம்ம புருஷனை மட்டும் பார்க்கும்போது ரொம்ப கோபமா வரும். அதனால சரி என்ன எழுதுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது நான் இதை ஒரு 3 வகையில பிரிச்சிருக்கிறேன். ஒண்ணு, கணவன் அப்படின்னா எப்படிப்பட்டவர் கணவராக இருக்க வேண்டும் அப்படின்றது. அதுக்குன்னு எந்தெந்த குணநலங்கள்லாம் இருக்கக்கூடியவர் ஒரு ஆண்மகன் கணவனாக வர வேண்டும் அப்படின்னு இங்கே பெண்கள் விருப்பப்படுறாங்க அப்படின்னு. மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடியது என்னுடைய கணவரை பத்தி தான். கவிதைக்கு பொய் அழகுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் இந்த கவிதைக்கு சில நேரங்கள்ல உண்மையும் அழகாக இருக்கும். நான் என் கணவரை பற்றி சொல்லக்கூடியது எல்லாமே உண்மைதான். அதனால எல்லாரும் கவிதைகளை படிக்கும்போது நிறைய பக்கம் பக்கமா எழுதி எடுத்துட்டு வந்தாலும் படிக்கிறாங்க. நான் ஒரே ஒரு பக்கத்துல தான் எழுதி வச்சிருக்கிறேன். கேட்டு ரசிச்சுக்கிங்க. கணவன் என்பவன் யார்? உண்மை. கணவன் என்பவன் யார், எப்படி இருக்கணும்? இளமை முடிந்த பின்னும் மனைவி மீது பாசம் வைப்பவன். இளமை முடிந்த பின்னும் மனைவி மீது பாசம் வைப்பவன். விழி மூடும் இமை போல விலகாமல் இருப்பவன். விழி மூடும் இமை போல விலகாமல் இருப்பவன். நடக்கையில் கூடவே வரும் நிழல் போன்றவன். நடக்கையில் கூடவே வரும் நிழல் போன்றவன். கணவன் என்பவன் என்னோடு நிற்பவன் அல்ல. கணவன் என்பவன் என்னோடு நிற்பவன் அல்ல, எனக்காக நிற்பவன்.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் உதிரம் கொட்டுதடி. உதிரமெல்லாம் கொட்ட வேண்டாம், கண்ணில் நீர் கொட்டாமல் பார்த்துக் கொள்பவன். நான் பேச நினைப்பதெல்லாம் அவன் பேசிவிடுகிறான், நான் பேச வழிவிடுபவன். உயிரோடு மெய் கலந்த உயிர்மை எழுத்தாக இருப்பவன். உயிரோடு மெய் கலந்த உயிர்மை எழுத்தாக இருப்பவன். கசட தபர போன்று வல்லினமாகவும் எரள வழல போன்று இடையினமாகவும் இல்லாமல் நனன நமன போன்று மெல்லினமாக இருப்பவன். இறுதி வரைக்கும் ஆயுதமாக மாறாமல் இருப்பவன். இது வரைக்கும் கணவனுக்கான ஒரு அடைமொழிகள். எப்படிப்பட்டவர்களை பெண்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்றது. நவரத்தினங்களில் வைரமாக, ராசிகளில் சிம்மமாக, இலைகளில் வில்வமாக, பூக்களில் மல்லிகையாக, அன்பு செலுத்துவதில் அன்னையாக, அரவணைத்து செல்வதில் தந்தையாக, விட்டு கொடுப்பதில் நண்பனாக ஒரு ஆண்மகன் கணவனாக கிடைக்க ஆயுள் முழுக்கும் காத்திருப்பார்கள் பெண்கள். நவரத்தினங்களில் வைரமாக, ராசிகளில் சிம்மமாக, இலைகளில் வில்வமாக, பூக்களில் மல்லிகையாக, அன்பு செலுத்துவதில் அன்னையாக, அரவணைத்து செல்வதில் தந்தையாக, விட்டு கொடுப்பதில் நண்பனாக ஒரு ஆண்மகன் கணவனாக கிடைக்க ஆயுள் முழுவதும் காத்திருப்பார்கள் பெண்கள். அழகு கூட ஆண்களை மிஞ்ச முடியாது. பெண்கள் மாதிரி எல்லாம் ஒப்பனைகள் எல்லாம் செய்து கொண்டு வர மாட்டாங்க. சில ஆண்கள் சிரித்தால் அழகு, சில ஆண்கள் கண்ணியத்தில் அழகு, சில ஆண்கள் கர்வத்தில் அழகு, சில ஆண்கள் கடமையில் அழகு, சில ஆண்கள் நேசத்தால் அழகு, சில ஆண்கள் பாசத்தால் அழகு, சில ஆண்கள் அறிவால் அழகு, சில ஆண்கள் அன்பால் அழகு. இப்படிப்பட்ட ஆண்மகன் கணவனாக இருக்கும் குடும்பமும் அழகுதாங்க. இப்போ என்னுடைய சொந்த என்னவரை பத்தி ஒரு சிறு கவிதை. என்னவர் கவிதைக்கு பொய் அழகு அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால என்னவர் அன்பானவர், அழகானவர், ஆடம்பரத்தை விரும்பாதவர், அன்னை போல் என்னை பார்த்துக் கொள்பவர். அன்பானவர், அழகானவர், ஆடம்பரத்தை விரும்பாதவர், அன்னை போல் என்னை பார்த்துக் கொள்பவர், ஆழமாக நேசிக்கக்கூடியவர், என் உலகமாய் இருக்கக்கூடியவர், என் வழிகளை புரிந்து கொள்பவர், என் வாழ்க்கையை அர்த்தமுள்ளமாக்கியவர். என் உலகமாய் இருக்கக்கூடியவர், என் வழிகளை புரிந்து கொள்பவர், என் வாழ்க்கையை அர்த்தமுள்ளமாக்கியவர், என் சந்தோஷத்திற்காக உழைப்பவர், என் முன்னேற்றத்தில் பெரும் பங்கு கொண்டவர். அவருடைய அன்புக்கு இந்த வானமே எல்லை. நெடுங்காலம் நான் புரிந்த தவத்தாலே கிடைத்தவர். என் அம்மா உருவில் வந்த ஆண்டவர். இன்று உங்கள் முன்னால் நின்று நான் பேசிக் கொண்டிருப்பதற்கு பெரும் துணையாக இருக்கக்கூடியவர் என்னுடைய கணவர் அப்படின்னு கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த தமிழ் பேரவையின் தலைவர் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு அவங்க படிச்சதை தொடங்கி இந்த இடத்துக்கு வந்து நின்னது வரைக்கும் ஒரு அடையாளமாக அவர் உடன் நின்றவர் அப்படின்றத பெருமையா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறந்த கணவரை குறித்து கவிதை பாடிய கவிஞர் சு. சரஸ்வதி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.